அப்பா நல்லா முரட்டு பலாங்க. இந்த மரத்துல இருந்து நாங்கள் வந்து ஒரு நல்ல முத்துன பலாக்காயை பறித்து நாங்கள் 3 நாள் கழிச்சு வெட்டி வேற லெவலில் நாங்கள் வந்து வெளுத்து கட்டலாம்னு வந்திருக்கோம். இப்போ வந்து நல்ல பழமாக தேர்ந்தெடுத்து நம்ம வெட்டிக்கலாம். எந்த பழத்தை வெட்டலாம்?
நல்லா முத்துனதாக பார்த்து வைக்கணும்.
எப்படி பார்க்குறது? தட்டுனா எல்லாம் தான் சவுண்டு கேட்குது. அப்பல
நல்லா.
இது நல்லா இருக்குமா? இது இது ஓகேவா? எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை தட்டும் போது டொக்கு டொக்குன்னு சவுண்டு கேட்குது. இதை தட்டும் போது அந்த மாதிரி சவுண்டெல்லாம் கேட்கல. அப்படி தான் நாங்கள் சொல்லணும். உண்மை தானே? அப்படி தானே இருக்குது.
ம்
இப்போ இதை வந்து நாங்கள் வந்து வெட்ட போகிறோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து முள் வந்து நல்லா விரிஞ்சிருக்கு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்க குத்துக்க அப்படி பென்சில் கூர்ப்பு மாதிரி நைஸாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக இருக்குது. அப்போ வந்து சொலை வந்து நிறையாவும் இருக்கும். அது இல்லாமல் வேஸ்டேஜ் நமக்கு வந்து அதிகமாக வராது. அதனால் இந்த பழத்தை வெட்டிக்கலாம். வெட்டிக்கலாமா?
ம் வெட்டுங்க.
பார்த்து பார்த்து தாங்கி பிடிக்கணும். வெட்ட போகிறோம். வாவ், வெட்டியாச்சுங்க. பலாப்பழம் வேற லெவலில் இருக்குங்க. பால் ஊற்றுது. பால் என்ன மண்ணில் வச்சிடலாமா? இந்த பழம் எத்தனை நாள் பழுக்கும்?
ஒரு 3 நாளில் படுத்துடும்.
3 நாளில் இதை வந்து பழுக்க விட்டு வெட்டி நம்ம சாப்பிட்றோம்.
ம் ஓகே.
சரியா? 3 நாள் வெயிட் பண்ணுங்க. 3ஆம் நாள் இதை வெட்டி நாங்கள் செம்மையாக சாப்பிட போகிறோம். சாப்பிடலாமா?
ம்.
3 மாதத்துக்கு பிறகு பலாப்பழத்தை வெட்ட போகிறேன். என்னடா 3 மாதம் வரைக்கும் என்னடா பண்ணேன்னு கேட்பீங்க. அது 3 நாள்லேயே நான் வெட்டி சாப்பிட்டுட்டேன். வீடியோ எடுக்க முடியலை. அது ராத்திரியோட ராத்திரியாக வெட்டி காலி பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து எண்ணெய் நல்லா தேங்காய் எண்ணெயை வந்து கையில் தேய்ச்சிக்கிட்டேன், பால் ஓட்டாமல் இருக்கேன். அதே சைஸில் ஒரு பலாக்காயை பார்த்து வாங்கி இப்பயும் வந்து 3 நாளைக்கு முன்னாடி வாங்கி வச்சதான் பழுத்துருச்சு நல்லா. இப்போ இதை வெட்டி சாப்பிட போகிறோம். இந்த பாருங்கள், இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன். வெட்டலாங்க. கத்தியில் என்ன இடம் மறந்துட்டேன். ஆஹா, கும்முன்னு இருக்குப்பா வாசம், செம்ம வாசம். இது வந்து பண்ருட்டி பலா. அது வந்து நம்ம ஊரில் உள்ள காய். இது வந்து பண்ருட்டியில் உள்ள பலாக்காய். ஐயே ஐயே, என்னடா அது வரமாட்டது. அப்பா, ஒரு வழியா பலாப்பழத்தை பொழந்தாச்சு. நல்லா கும்முன்னு இருக்கு வாசம். ஒரு பாதியை எடுத்து வச்சுட்டு மற்ற ஒரு மீதியை எடுத்து சாப்பிடுவோம். பலாப்பழத்தை வெட்டியாச்சு. வெட்டி 10 தொலையும் தின்னாச்சு. இப்போ வந்து வெட்ட வேண்டியதாங்க. இப்படியே கத்தியை கொடுத்து அப்படி எடுக்க வேண்டியதான். எடுக்கும்போது இந்த மாதிரி உள்ளதெல்லாம் இப்படி எடுத்துடணும். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சொலையாக ஆவாததுக்கு முன்னாடி உள்ள சக்கை. அதுலேயும் சில பெரிய பழத்தில் உள்ளதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். அதை மென்று சாப்பிடும்போது அதில் ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இது அப்படி ஓகேங்க.
ஆன் பண்ணிட்டேன்.
இந்த பலாப்பழம் வந்து பக்கம் சின்னதாக இருந்தது. இந்த இடம் கொஞ்சம் சுருங்கி போன மாதிரி இருந்தது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சொலை இருக்கா நினச்சேன். அங்கேயும் சொலை இருக்குது. நல்லா டேஸ்ட்டான பழம் தாங்க. சொலை வந்து நல்லா பெரிய சொலையாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அந்த அளவுக்கு பெரிய சொலை இல்லை. இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டான சொலை. சில சொலை வந்து நல்லா பெருசாக இருக்கும், இனிப்பு இருக்காது. இது வந்து சொலை சின்னதாக இருந்தாலும் பலா சொலை வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. நல்லா சதப்பத்தான காய்.
வேஸ்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது இதில். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணு, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மாந்தராமன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பலா சொல்ல வேணும்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. பாய்.